மங்கள இசை முழங்கட்டும்.
எங்களுக்கு இதெல்லாம் வாசிக்க தெரியாத.
எங்க ஆளுக்கு தெரிஞ்சது எல்லாமே சை சக் சை சக்.
ம், வாசியுங்கள். பார்த்தாயா மந்தாகினி, நம் திருமண ஏற்பாடுகளை? இந்த அக்னிக்கு இரையாக போவது உன் ஆருயிர் காதலன் மாரீசன்.
ஏப்பா இடும்பா, எவ்வளவு நேரம்பா இதே ட்ரெஸ்ல நிக்கிறது? உள்ளெல்லாம் ஒரேடியா புழுங்குத, கொஞ்சம் மாத்தி விட.
நோவுதுப்பா.
நல்லா ஜிலு ஜில்லுன்னு காத்து வருதே, என்ன ட்ரெஸ்ப்பா போட்டு விட்டுருக்க?
என்னது இது?
சந்தோஷம் தானே? ஏன் தாமதம்? ஆட்டம் ஆரம்பமாகட்டும்.
சீதா, சீதா, ஒரு நிமிஷம்.
மாரிசா, மாரிசனை காப்பாத்தணும்.
இரு சீதா, நில்லு. சொல்றது கேளு.
மாரிசன் எப்படி சொல்லு?
இங்க இருந்தே ஏதாவது பண்ணலாம். ஒரு நிமிஷம்.
சீக்கிரம் ஸ்ரீராம், சீக்கிரம்.
ராம பாணம். மாரிசா,
பிரபு வந்து விட்டீர்களா பிரபு?
மாரிசா!
பிரபு,
சற்று பொறுத்துக்கொள் மந்தாகினி, இதோ வந்து விடுகிறேன்.
பிரபு.
சீதா அங்க பாரு.
இதுல கையெழுத்து போட்டாங்கன்னா அத்தனை சொத்தம் இந்த மாணிக்கத்துக்கு தான்.
சீக்கிரம் வா.
ஏண்டா நான் அஞ்சு பேர் தானே வர சொன்னேன், நாலு பேர் தான் வந்துக்கிறீங்க.
இங்க இருக்கப்பா.
என்னடா குரல் வருது, ஆளை காணோம்.
உன் பின்னாடி பாருப்பா.
என்னடா அது, பாடியா ஒரு ஆளை கூட்டியாங்கடானா பாதியா கூட்டின்னு வந்துக்கிறீங்க?
மூர்த்தி சிரிதா இருந்தாலும் கீர்த்தி பெருசு இல்ல.
என்னத்த பெருசா வாங்கடா, ராவு காலத்துக்கு முன்னால போய் கைது வாங்கிடலாம். கண்ணுங்களா பத்திரமாக்குறீங்களா? அண்ணாத்த சௌகரியமாக்குறியா?
அப்பா யாருப்பா இவர் உங்களை மாதிரியே?
<laughs> அது ஓனா கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இல்ல, எங்க நைனா கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. அண்ணாத்தா சொல்ல, நான் தான் அவன் சித்தப்பண்ண.
சித்தப்பாவா?
ஓ நோ. ஆ கண்ணு, நாடா முத முத அண்ணாத்த பையனை பாக்குறதுக்கு வெறுங்கையை வீசின்னு வந்துக்கிறான்னு நினைச்சுக்காத, கையில பத்திரத்தோடு தான் வந்துக்கிறேன். இந்தா இந்தா இந்தா, இதுல ஒரு கையெழுத்து போடு. இந்த சொத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு போடுக்கண்ணா போடு. ஏய், எங்களுக்கு சொத்து வேணாம், ஒண்ணு வேணாம், எத்தனை கையெழுத்து வேணும் போடுறோம். ஆனா எங்களை விட்டுரு. டேய், மண்டையில அடிக்காதன்னு சொன்னல பாரு, இம்மா பெரிய சொத்தை வேணாங்கிறாரு அண்ணாத்த.
பாருங்க, நாங்க பணத்துக்கு பறக்கிற பரம்பரை இல்ல, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அனாவசியமா பேசாதீங்க. எங்க கையெழுத்து போடணும்?
அவன் நெஞ்ச நக்குறான். நீ என்னத்துக்கு வேணா கட்டுப்படு, இதுல ஒரு கையெழுத்து மட்டும் போடு.
நிறுத்துங்க.
அப்பா போடாதீங்க.
யவா அவா என்னடா பாத்துன்னு இருக்கிறீங்க? போய் அடிச்சு பொழந்து கிடக்குடா.
ம் ம்
வராத வராத.
ப்ளீஸ் அண்ணா, நான் ஒன்றும் பண்ணல. நான் ப்ளீஸ் நான் மட்டும்
அண்ணா, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். சீதா காப்பாத்து. சீதா வந்துட்டா, மாட்டின நீ.
உழுதாண்டா, ஒரு பொம்னாட்டி கூட எங்களால சமாளிக்க முடியல.
ஏய், கண்ணாடி இல்ல கண்ணு தெரியாது போல இருக்கு. வா வா வா.
கண்ணாடி ஆயா.
ஐயோ
ஸ்ரீராம்
அண்ணா அண்ணா, பாக்குறதுக்கு ரொம்ப நல்லவரா இருக்கீங்க அண்ணா. அண்ணா அண்ணா,
தப்பிச்சிட்டியா?
இல்ல இங்கதான் இருக்க.
டேய், ஐயோ ஐயோ,
சீதா ஹெல்ப், காப்பாத்து சீதா. அடி அடி உள்ள அடி போடு.
இன்னொன்னு கொடுக்கவா?
அடி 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 அடி. நல்லா அடி. சீதா சீதா பின்னாடி வராங்க பாரு.
நல்லா அடி.
அண்ணாத்த அண்ணாத்த காப்பாத்து அண்ணாத்த காப்பா. என்ன அண்ணாத்த எப்படி பாக்குற? என்ன இருந்தாலும் ஒரே ரத்தம் இல்லையா? அண்ணாத்த
ஸ்ரீராம் தொலைஞ்சு போறான் விடு.
அண்ணாத்த சொல்லிட்டார்ல, விட்டுரு. Thanks அண்ணாத்த.
அண்ணாத்த ஆறு கத்தியை தீட்டியாச்சு, அடுத்தது என்ன பண்றது?
குறுக்கா பூனை போனா புட்டி சவரம் பண்ணு போடா. அண்ணன் தம்பி அழகா ஒன்னா சேர்ந்தோம், இப்போ வந்து சாவகாசமா கேக்குறான் பாரு.
என்ன அவுத்து ஒண்ணுன்னு யாருக்கும் தோணலையா?
ஐயோ சாரி பாஸ்.
ஸ்ரீராம் சீக்கிரம் வா, மாரிசனும் இடும்பனும் என்ன ஆனாங்கன்னு பார்க்கணும்.
ஏய், இந்த இடும்ப மாரிசன் யாரு?
பாஸ், அது ஒரு பெரிய கதை பாஸ், போற வரல சொல்றேன் வாங்க.
ஓ சரி சரி.
கவலை வேண்டாம் மந்தாகினி, இனி இடும்பனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. அவனை மீண்டும் தண்டையாக்கி என் காலில் அணிந்திருக்கிறேன்.
மாரிசா, உனக்கு ஒண்ணும் ஆகலையே? எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுல்ல?
ஆம் தாயே, தங்களால் எனக்கு மீண்டும் மறுவாழ்வு கிடைத்து விட்டது. இதோ என் மந்தாகினியும் எனக்கு கிடைத்து விட்டாள்.
எனக்கும் அப்பா அம்மாவோட தாத்தா சின்ன தாத்தான்னு நிறைய சொந்தக்காரங்க கிடைச்சிருக்காங்க.
அண்ணாத்தா, உன் காலில் விழுந்து கேட்கறேன், என்னை மன்னிச்சிரு. எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம்.
தப்பு உன் பேர்ல இல்ல மாணிக்கம். எனக்கு உன்னை பத்தி தெரிஞ்சிருந்தா உனக்கான பங்கை நான் கொடுத்திருப்பேன்.
அட பங்கு கிடைக்கிறது விட அண்ணாத்த, ஒண்ணுத்த மட்டும் நான் புரிஞ்சுக்கினேன். மனசு சந்தோஷமா இருக்கிறதுக்கு மனுஷால் தான் முக்கியம், பணம் கிடையாது. அத்தை தெரிஞ்சுக்கிறேன் நான்.
ஐயா, அண்ணன் தம்பியும் ஒன்னாயிட்டீங்க, எங்களை வில்லன் ஆக்கிடாதீங்க ஐயா.
டேய், யாரும் வில்லனும் இல்ல ஹீரோவும் இல்ல. நடந்தது நடந்து போச்சு. நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒத்துமையா சந்தோஷமா எஸ்டேட்ல இருப்போம்.
ஐயோ அண்ணாத்தா, என்ன மட்டும் விட்டுரு. நான் இங்க இருந்தேன்னு வச்சுக்கோ, உன் மூஞ்ச பார்க்கும் போதெல்லாம் சொத்துக்கு ஆசைப்பட்டு உனக்கு பண்ண கஷ்டம்லாம் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். அத்தோட இல்லாம இந்த கடல் காத்தம் கருவாட்டு மீன் இல்லாம ரொம்ப கஷ்டமாக்குது. இந்த மழை குளிர்லாம் நம்மளுக்கு ஒத்துக்காது. விட்டுரு அண்ணாத்த, விட்டுரு.
எல்லாம் இனிதாய் முடிந்தது. அந்த யுகத்தில் ஒரு குடும்பத்தை பிரித்த பாபத்தை செய்தேன். இந்த யுகத்தில் ஒரு குடும்பத்தை சேர்த்து வைக்கின்ற பாக்கியம் பெற்றேன். <laughs> நானும் மந்தாகினியும் விடைபெறுகிறோம். இனி எப்போது தேவைப்பட்டாலும் நான் மீண்டும் வருவேன்.
தாத்தா மாரிசா அண்ணாத்தா, அப்படியே என்ன விட்டு போட்டா. அப்படியே நான் இடும்பனோட ஆளுன்னு அப்படியே என்ன ஓரம் கட்டிடாத. எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணிட்டு போயேன்.
என்ன வேண்டும்?
<laughs> முனியம்மாக்கு பிடிச்ச போல பழைய மாதிரி என்ன கருப்பா அழகாக்கிடு, இல்லைன்னா வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டான்.
<laughs>
எம்மாடி அப்பா, இதாங்க இதுதான் அழகு. சும்மாவா சொன்ன கண்ணதாசன் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னு. சரி அண்ணாத்த, நான் வரேன். என் கண்ணு
மாணிக்கம், நேரம் கிடைக்கும் போது வந்து போயிட்டுரு.
சரி அண்ணாத்த.
ஏன்பா மாரிசா, எல்லாம் தான் நல்லபடியா முடிஞ்சு போச்சே, இன்னும் நாங்க ஏன் அரைகுறையாவே இருக்கணும்? இந்த ட்ரெஸ்ஸை மாத்தி விட.
இந்த Dress நல்லா காத்தோட்டமா இருக்கு, அப்புறம் வீட்டுல போய் மாத்திக்கிடுவோம்.
அப்ப அது வரைக்கும்
கையில இருக்கிறது ஆட்ட வேண்டியதா?